என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஸோ ஹலோ கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம கூலி படத்தில் வந்து ஒரு வெறித்தனமான ஒரு அப்டேட்டை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காமல் எல்லோரும் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம கமல் சாரை ஒரு கேமியோ ஒன்று நம்ம கூலியில் பண்ணுறதா இருந்துச்சு. ஒருவேளை அவர் பண்ணியிருந்தாருன்னா பல வருஷம் கழித்து நம்ம ரஜினி சாரும் கமல் சாரும் சேர்ந்து ஒரு படத்தில் வர மாதிரி இருந்திருக்கும். ஸோ லோகேஷ் கனகராஜும் அதுக்கேற்ற எல்லா வேலையுமே வந்து படத்தில் பண்ணி வச்சுருந்தார். ஒருவேளை கமல் சார் வந்திருந்தார் அப்படின்னா இந்த படம் வந்து எல்சியூவில் கனெக்ட் ஆகிருக்கும். பட் நம்ம ரஜினி சார் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு, நீ இப்போ இந்த கதையை எனக்கு எல்சியூவில் கனெக்ட் பண்ணி விட்டேன்னா இன்னும் இந்த கதையை வச்சே நீ இன்னொரு 5 கதை எழுதுகிற மாதிரி போயிடும். ஸோ அதுக்கப்புறம் நீ கைதி 2, ரோலெக்ஸ் ஸ்டாண்டர்ட் 1, விக்ரம் 3, லியோ 2லாம் முடிக்கிறதுக்கு உனக்கு எப்படியும் இன்னொரு 10-15 வருஷம் ஆகிடும். ஸோ இந்த படத்தை வந்து எல்சியூவில் கனெக்ட் பண்ணாத, அந்த எல்சியூ அப்படின்ற விஷயத்த வந்து சீக்கிரமாக முடிக்க பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம லோகேஷ் கனகராஜுமே ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆல்ரெடி பென்ஸ் அப்படின்ற படம் வந்து எல்சியூக்குள்ளே வரப்போகிறது. அதனால் அதை வந்து நம்ம லோகேஷ் கனகராஜோட இன்னொருத்தர் தான் அந்த கதையை இன்னொருத்தர் தான் இயக்குறாரு. ஒரு லோகேஷ் கனகராஜ் இதை என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் ஒரு வேளை பயங்கர பென்ஸ் அப்படின்ற படம் வந்து ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னா இதே மாதிரி வந்து என் படத்தில் இருக்கிற 4-5 கதைகளை வந்து அப்படியே பிரித்து கொடுத்து வேறு டேரக்டர்ஸை ஒர்க் பண்ண வைப்பேன் உள்ள. ஏன்னா என்னால் வந்து எல்சியூ வந்து இப்படி தான் முடிக்க முடியும், அப்போ தான், ஏன்னா எனக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் என்னோடய எல்சியூ முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம கமல் சாருக்கு கூலி படத்தில் ஒரு ரோல் வந்திருக்க வேண்டியது. பட் இந்த இஷ்யூஸ்னால தான் வந்துட்டு நம்ம கமல் சார் வந்து உள்ளே நடிக்கலை அப்படின்னு சொல்லி பேச்சு போயிட்டுருக்கு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. அண்ட் சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ்லாம் உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பா.